வார்த்தையின் வெளிச்சம் இது தொடர் செய்தியாக இருக்கிறது. நிச்சயமாக நாங்கள் பெற்றோராகிய நாங்கள் பிள்ளைகளுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும். எப்படி ஜெபிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் வார்த்தை அறிக்கை பண்ணி அந்த வார்த்தையை மனப்பாடம் செய்து விசுவாசத்தோடு நடக்க, விசுவாசத்துல ஜெயிக்க, விசுவாச வார்த்தைகளை விசுவாசத்தோடு அறிக்கை பண்ணி ஜெபிக்க நாங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும். அதுவே வாழ்க்கையாக. அப்படியாக அருமையான செய்தி தொடர் செய்தியா இருக்கிறபடியா நாளைய தினமும் அந்த தொடர் செய்தியை கேட்டு நாங்கள் கர்த்தருக்குள்ளாய் பிள்ளைகளை நடத்த எங்களை கர்த்தர் நடத்துவாராக. அருமையான செய்தி மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள், அவர்களும் கேட்டு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளட்டும். இதுவே நமக்கு விழுந்த கடமையாயிருக்கிறது. ஆமென். சரியாற்றொன்று நேரம் எட்டு மணி ஐந்து நிமிடங்கள். நாங்கள் வார்த்தையின் வெளிச்சத்தோடு இணைந்திருக்கிறோம். அடுத்ததாக எங்களோடு வார்த்தையின் வெளிச்சத்தோடு இணைந்திருக்கிறார்கள் எங்கள் சகோதரி ஏமி புஷ்பராஜா அவர்கள் இணைப்பிருக்கிறார்கள். அழைப்பு கொண்டு வந்து வெளிச்சத்தை காண்போமா? அழைப்போம். Praise Lord sister.
Praise the Lord, Subha.
Praise Lord. உங்களுக்கு புது வருட வாழ்த்துக்கள்.
Praise.
ஆமென்.
ஆமென்.
ஸ்தோத்திரம்.
உங்களுக்கும் புதிய வருட வாழ்த்துக்கள். ஆமென்.
ஆமென். நித்திய வெளிச்சத்தின் நேரத்திலே வார்த்தை வெளிச்சத்தின் பகுதியில உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். எடுத்து வாருங்கள், வெளிச்சத்தை காண ஆவலாயிருக்கின்றோம்.
ஆமென், ஆமென். உங்களையும் உங்களுடைய ஊழியங்களையும் கர்த்தர் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்,
ஆமென்.
ஆமென். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் நாங்கள் நிகழ்ச்சிகளுக்கு ஆரம்பமாக நான் யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து ஒன்பதாம் வசனம் வரையிலே இந்த வேத பகுதியை வாசித்து நாங்கள் நிகழ்ச்சிகளுக்கூடாக கடந்து வருவோம். ஆண்டவருடைய நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக. ஆமென். In the beginning was the Word, and the Word was with God, and the Word was God. He was with God in the beginning. Through him all things were made. Without him nothing was made that has been made. In him was life, and that li- life was the light of men. The light shines in the darkness, but the darkness has not understood it. There came a man who was sent from God. His name was John. He came as a witness to testify concerning that light, so that through him all men might believe. He himself not the light. He came only as a witness to the light. The true light that gives light to every man was coming into the world. This is the word of the Lord. நன்றி தகப்பனே சுவாமி, இந்த வசனங்களுக்காக நன்றியப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் போற்றி புகழ்கின்றேன். ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் போற்றி புகழ்கின்றேன்.
அறுசுவையுணவு உண்பது போல் திருப்தி அடைகின்றேன், தினமும் துதிக்கின்றேன். ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் போற்றி புகழ்கின்றேன். மேலானது உம் பேரன்பு உயிரினும் மேலானது, மேலானது உம் பேரன்பு உயிரினும் மேலானது. உதடுகள் துதிக்கட்டும் உயிருள்ள நாளெல்லாம், உதடுகள் துதிக்கட்டும் உயிருள்ள நாளெல்லாம், உயிருள்ள நாளெல்லாம். ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் போற்றி புகழ்கின்றேன். தேவனே நிறைந்தவன் தேடுவேன் ஆர்வமுடன், தேவனே நிறைந்தவன் தேடுவேன் ஆர்வமுடன். மகிமை வாஞ்சிக்கின்றேன், வல்லமை காண்கின்றேன், உம் மகிமை வாஞ்சிக்கின்றேன், வல்லமை காண்கின்றேன், உம் வல்லமை காண்கின்றேன். ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் போற்றி புகழ்கின்றேன். நீர்தானே என் துணையானி, உம் நிழலில் களி கூறுவேன். நீர்தானே என் துணையானீர், உம் நிழலில் களி கூறுவேன். உறுதியாய் பற்றி கொண்டேன், வலக்கரம் தாங்குதையா. உறுதியாய் பற்றி கொண்டேன், வலக்கரம் தாங்குதையா, உம் வலக்கரம் தாங்குதையா. ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் போற்றி புகழ்கின்றேன். அறுசுவையுணவு உண்பது போல் திருப்தி அடைகின்றேன்.
தினமும் துதிக்கின்றேன். ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் போற்றி புகழ்கின்றேன். நன்றி சுவாமி, நன்றியோடு துதிக்கிறோம் கர்த்தாவே. இந்த வேலைக்காய் சோத்திரம் ஆண்டவரே. இந்த வேளையிலே என்னை மறைத்து நீங்க பேச பண்ணுமா எங்களை கரத்திலே படைத்து எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறேனப்பா என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளிலும் நாங்கள் ஒன்று சாமுவேலின் புத்தகத்திலே இருந்து நாங்கள் சில காரியங்களை பார்க்கும்படியாய் ஆவியானவர் தந்த இந்த நேரத்துக்காக நாங்கள் நன்றி சொல்லி இந்த வார்த்தைகளை எங்களுக்கு என்று எடுத்துக்கொள்ளுவோம். ஆண்டவருடைய நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக, ஆமேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாங்கள் ஒன்று சாமுவேலின் முதலாம் அதிகாரத்தை நாங்கள் பார்ப்போமே ஆனால் ராமதாயின் மூரான் ஆகிய எல்கானாவை குறித்து வாசிக்கின்றோம். எல்கானாவுடைய வாழ்க்கையிலே நாங்கள் பார்ப்போமே ஆனால் அவருக்கு இரண்டு மனைவிகள் இருந்தார்கள் என்று நாங்கள் பார்க்கின்றோம். ஒருத்தியுடைய பேர் அன்னாள், இன்னும் ஒருத்தியுடைய பேர் பெனின்னாள் என்று சொல்லி நாங்கள் வேதத்திலே வாசிக்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அன்னாளுக்குள்ளேயும் பெனினாளுக்குள்ளேயும் இருந்த சில வேறுபாடுகளை குறித்து நாங்கள் இந்த நாளிலே பார்த்துவிட்டு நாங்கள் மிக மிகுந்த காரியங்களுக்குள்ளாக நாங்கள் கடந்து வருவோம். நாங்கள் அன்னாளுடைய வாழ்க்கையையும் பெனினாளுடைய வாழ்க்கையும் நாங்கள் பார்ப்போமே ஆனால் அவர்களுக்கு இடையே இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் அவற்றை நாங்கள் அதில் வேதத்திலே நாங்கள் வாசிக்கக்கூடியதாக இருக்கின்றது. என்னவென்று சொன்னால், பெனினாளுக்கு பிள்ளைகள் இருந்தார்கள், அன்னாளுக்கோ பிள்ளைகள் இல்லை. ஏனென்றால் கர்த்தர் அன்னாளுடைய கற்பத்தை அடைத்திருந்தார் என்று சொல்லி நாங்கள் வேதத்திலே வாசிக்கின்றோம். அப்படியாக பெனின்னாள் வந்து அன்னாளை அதிகமாக ஒரு மனமடிவுக்குள்ளாக்குகிற காரியங்களுக்குள்ளாக அன்னாள் கடந்து சென்றதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆனாலும் கூட அப்படியாக இந்த பெண்ணினால் மனவடி மனம் அடிவாக்குகின்ற அந்த சூழ்நிலையிலே அன்னாள் அந்த இடத்திலே என்ன செய்வாள்? வேதனையோடு இருப்பாள். சில வேளைகளே அவள் சாப்பிடாமல் அழுது கொண்டிருப்பாள். அந்த இடத்திலே அங்கே எல்கானா சென்று அவளை ஆறுதல் படுத்த முற்படுவான். அந்த இடத்திலே அவர் ஆறுதல் படுத்தும் போது அந்த இடத்திலே அன்னாளை பார்த்து, அன்னாளே, நீ ஏன் அழுது கொண்டிருக்கிறாய், நீ ஏன் சாப்பிடாதிருக்கிறாய் என்று விசாரிக்கிறதோடு மாத்திரமல்ல, அந்த பத்து குமாரரை காட்டிலும் நான் உனக்கு அதிகமல்லவா என்று அந்த இடத்திலே அவர் சொல்லி அந்த இடத்திலே அன்னாளை தேற்றுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அதோடு மாத்திரமல்ல, அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அந்த நாட்களிலே அப்படியாக அந்த இடத்திலே அங்கு அங்கு பலியிடுவார்கள். அப்படியாக அந்த பலியிடும் பொழுது அங்கு அவர் எல்லா எல்லாவற்றையும் விட அன்னாளுக்கு அதிகமான அந்த பங்கு பங்கு கொடுக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆனாலும் கூட அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அந்த இடத்திலே அன்னாள் என்ன செய்தார் என்றால், அவர்கள் ஒரு காரியத்தை அந்த இடத்திலே செய்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அதாவது தன்னுடைய வேதனைகள், தன்னுடைய கஷ்டங்கள், தன்னுடைய கவலைகள் எல்லாவற்றையும் கொண்டு போய் தேவனுடைய அவர்கள் அந்த நாள்தோறும் அந்த ஆலயத்தில் இருந்து ஆண்டவரிடத்திலே ஜெபம் பண்ணி அவர்கள் தன்னுடைய துக்கங்களை எல்லாம் ஆண்டவருடைய சமூகத்திலே அறிக்கை பண்ணுவார்கள். அப்படியாக அறிக்கை பண்ணுகின்ற அந்த தருணத்திலே அந்த நாட்களிலே ஆசாரியனாக இருந்த ஏலி அதை ஒரு நாள் அதை அவர் கவனித்து அந்த இடத்திலே அவர் நினைத்ததானதொரு காரியம் என்னவென்று சொன்னால், அன்னாள் வந்து அவள் குடித்து வெறித்திருக்கிறாள் என்று. அப்படியாக அவர் அன்னாளை கடிந்து கொள்ளுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அப்படியாக அவர் கடிந்து கொள்ளும் போது, நீ எதுவரைக்கும் வெறித்திருப்பாய், உன் குடியை உன்னை விட்டு விலக்கு என்று அவர் அந்த இடத்திலே அன்னாளை கடிந்து கொள்ளுகிறதை பார்க்கின்றோம். ஏனென்றால் அப்படியாக அவள் ஜெபிக்கும் பொழுது அந்த இடத்திலே அவர் நினைத்தார் அவள் ஏதோ குடித்து வெறித்து இருக்கின்றாள் என்று. ஆனாலும் கூட அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த இடத்திலே அவள் தான் ஒரு மன கிலேசம் உள்ள ஸ்திரீ என்பதையும் தன்னுடைய மன பாரங்கள் தன் தான் மன பாரங்களினாலும் கவலைகளினாலும் நிறைந்தவள் என்பதை அந்த இடத்திலே அவள் அந்த பிரதான ஆசாரியருக்கு அந்த இடத்திலே சொல்லுகிற காரியத்தை நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அடுத்ததாக நாங்கள் அன்னாளுடைய வாழ்க்கையிலே பார்க்க வேண்டிய இரண்டு முக்கியமான காரியங்கள் என்னவென்று சொன்னால், முதலிலே வந்து அவர்களுக்குள்ளே இருந்த நம்பிக்கை. அதாவது தான் ஜெபம் பண்ணும் பொழுது அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்கின்றார் ஒரு ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை அவர்களுக்குள்ளே இருந்தது. அடுத்ததாக நாங்கள் பார்ப்போமே ஆனால் அந்த பொருத்தனையின் ஜெபத்தை குறித்து நாங்கள் பார்க்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஏனென்றால் அவர்கள் அந்த இடத்திலே முதலிலே ஜெபம் பண்ணும் பொழுது அவர்கள் ஒரு நம்பிக்கையோடு தன் தான் கேட்கின்ற காரியத்தை கர்த்தர் தனக்கு கொடுப்பார் என்ற அந்த ஒரு விசுவாசத்தோடு அந்த இடத்திலே ஜெபிக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். அடுத்ததாக நாங்கள் பார்ப்போமே ஆனால் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஒரு முக்கியமானதொரு காரியம் என்னவென்று சொன்னால் அந்த பொருத்தனையின் ஜெபம். அதாவது த கர்த்தர் தனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தால் க அவனை அவனுடைய வாழ்நாள் முழுவதும் அவனை கர்த்தருடைய சேவைக்கென்று அர்ப்பணிப்பதாகவும், அதோடு மாத்திரமல்ல வாழ்நாள் முழு நாளும் அவனுடைய வாழ்நாள் முழுவதும் அவனுடைய தலையிலே சவரகன் கத்தி படுவதில்லை என்று சொல்லி கூட ஒரு பொருத்தனையை அந்த இடத்திலே ஆண்டவருடைய சமூகத்திலே அவர்கள் வைக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அப்படியாக ஏற்ற வேளையிலே அந்த இடத்திலே அதாவது அன்னாள் அப்படியாக ஆலயத்திலே சென்று ஜெபித்த பிற்பாடு அவர்கள் துக்க முகமாக இருக்கவில்லை என்று நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்று சொன்னால் அவர்கள் புசித்து குடித்து சந்தோஷமாக இருந்தார்கள் என்று பார்க்கின்றோம். அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால் அவர்களுக்குள்ளே ஒரு நம்பிக்கை, அவர்களுக்குள்ளே ஒரு விசுவாசம் என்னவென்று சொன்னால் தான் ஒரு ஆண் குழந்தையை கர்த்தரிடத்திலே கேட்டதாக கேட்டதை கர்த்தர் ஏற்ற வேளையிலே தனக்கு அதை கொடுப்பார் என்ற அந்த அசைக்க முடியாத விசுவாசம் அவர்களுக்குள்ளே காணப்பட்டது. அந்த ஜெபித்து ஆண்டவருடைய சமூகத்திலே அவர்கள் தன்னுடைய துக்க முகம் எல்லாம் துக்கங்களை எல்லாம் ஊட்டிய பிற்பாடு அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால் அன்னாளுடைய முதலாவது நம்பிக்கை, கர்த்தர் தான் கேட்டதை செய்வார், ஏற்ற காலத்திலே செய்வார் என்ற ஒரு விசுவாசம்.
தனக்கு தான் கேட்டது கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை அவர்களுக்குள் அசைக்க முடியாதிருந்தது. அதனாலே அவர்கள் துக்க முகமாக இருக்கவில்லை. கர்த்தருடைய சமூகத்திலே தன்னுடைய ஜெபம் கேட்கப்பட்டது என்ற அந்த விசுவாசத்தை நாங்கள் காண முடிகின்றது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஏற்ற வேளையிலே கர்த்தர் சாமுவேல் என்கிற ஒரு மகனை கொடுத்தார். அன்னாளை கர்த்தர் நினைத்தருளினார் என்று சொல்லி நாங்க பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அப்படியாக அந்த குழந்தை பிறந்ததும் நான் இவனை கர்த்தரிடத்தில் கேட்டேன் என்று சொல்லி அவனுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டார்கள் என்று சொல்லி நாங்கள் வேதத்திலே வாசிக்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அப்படியாக அந்த குழந்தை ஏற்ற வேளையிலே அன்னாளுக்கு கொடுத்தது மாத்திரமல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதற்கூடாக அன்னாளுக்கு ஒரு மன மகிழ்ச்சியை ஆண்டவர் அதற்கூடாக கட்டளையிட்டதை நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இரண்டாம் அதிகாரத்தை நாங்கள் பார்க்கும் பொழுது அன்னாள் அப்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த முதலாம் அதிகாரத்திலே இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே நாங்கள் பார்க்கும் பொழுது அப்படியாக அன்னாள் ஸ்தோத்திரம் பண்ணுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். கர்த்தரை துதிக்கின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். அப்படியாக ஆண்டவருக்கு துதி செலுத்துகிறதை நாங்கள் பார்க்கின்றோம் அந்த சந்தோஷத்தின் மிகுதியினாலே. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக அன்னாள் அந்த குழந்தை பால் மறந்ததும் அவனை கொண்டு போய் ஆலயத்திலே தான் பொருத்தனை பண்ணினது போல ஏலி இடத்திலே அந்த குழந்தையை ஊழியத்துக்கென்று ஒப்படைக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாங்கள் எப்படியாக ஜெபிக்கின்றோம்? எங்களுடைய ஜெப வாழ்க்கை எப்படியாக இருக்கின்றது? நாங்கள் அநேகர் ஒவ்வொரு நாளும் நாங்கள் காலையிலே ஜெபிக்கின்றோம், மாலை, மத்தியானம், இரவு என்றெல்லாம் நாங்கள் ஜெபிக்கின்றோம். நாங்கள் தனிமையாக ஜெபிக்கின்றோம், சில வேளைகளை குழுக்களாக ஜெபிக்கின்றோம், சபைகளிலே கூட ஜெப கூட்டங்களிலே நாங்கள் கலந்து கொள்ளுகின்றோம். இப்படியாக பல விதமான நாங்கள் ஜெபங்களை எடுக்கின்றோம். ஆனால் நாங்கள் ஜெபம் பண்ணும் பொழுது நாங்கள் கேட்கின்ற காரியம் அது எதுவாக இருக்கலாம். எங்களுடைய சரீர சுகமாக இருக்கலாம், பொருளாதார ஆசீர்வாதங்களா இருக்கலாம், வேலை வாய்ப்புகளா இருக்கலாம், இல்லாவிட்டால் பிள்ளைகளுடைய வாழ்க்கையாக இருக்கலாம். எதுவா இருந்தாலும் நாங்கள் அதை கேட்கின்ற பொழுது கர்த்தர் அதை எனக்கு செய்வார் என்ற அந்த விசுவாசத்தோடு நாங்கள் கேட்கின்றவர்களாக இருக்கின்றோமா? எப்படியாக இருக்கின்றது எங்களுடைய ஜெபம்? அன்னாளுடைய ஜெபத்தை போல இருக்கின்றதா, இல்லாவிட்டால் நாங்கள் ஏனோ தானோ என்று ஜெபிக்கிறோமா என்பதை நாங்கள் இந்த நாளிலே நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஏனென்றால் அந்த இடத்திலே பாருங்கள், அன்னாள் அப்படியாக ஜெபித்த பிற்பாடு கர்த்தருடைய சமூகத்திலே தன்னுடைய வேதனைகளை எல்லாம் ஆண்டவருடைய சமூகத்திலே அவர்கள் ஊற்றிவிட்ட பிற்பாடு, அதற்கு பிற்பாடு அவர்கள் துக்க முகமாக இருக்கவில்லை என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் எங்கள் நாங்கள் சில வேளைகளை நாங்கள் ஜெபிக்கின்றவர்களாக இருக்கின்றோம். அப்படியாக ஜெபித்து எங்களுக்கு ஏற்ற வேளையிலே ஆண்டவர் பதிலை தரவில்லை என்று சொன்னால், அல்லாவிட்டால் எங்களுடைய ஜெபத்துக்கான பதில் தாமதப்படுகிறது என்று சொன்னால், சில வேளைகள் எங்களை அறியாமல் எங்களுக்கு ஒரு சோர்வு வருகின்றது. சில வேளைகளை நாங்கள் ஜெபிக்கிறதையே விட்டு விடுகின்றவர்களாக இருக்கின்றோம். எனக்கு இந்த காரியத்துக்கு பதில் வராது என்று நாங்களே முடிவு செய்து விடுகின்றோம் சில வேளைகளிலே. ஆனாலும் கூட அப்படி அல்ல அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அன்னாள் எங்களுக்கு ஒரு நல்ல உதாரணம். ஏனென்றால் அவர்கள் திறப்பின் வாசலிலே நின்றார்கள், பொருத்தனை பண்ணி ஜெபித்தார்கள்.
கர்த்தர் தன்னுடைய ஜெபத்தை கேட்டார் என்ற அந்த விசுவாசம் அவர்களுக்குள்ளே வந்ததனாலே அவர்கள் துக்க முகமாக இருக்கவில்லை, அவர்கள் புசித்து குடித்து சந்தோஷமாயிருந்தார்கள் என்று சொல்லி நாங்க பார்க்கின்றோம். அதே போல நாங்க மத்தேயு இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை நாங்கள் பார்ப்போமே ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்கிறது ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், நாங்கள் சந்தேகப்படாமல் நாங்கள் ஜெபத்திலே நாங்கள் இவைகளை கேட்டாலும் அவற்றை எல்லாம் நாங்கள் பெற்றுக் கொள்ளுவோம் என்று சொல்லி நாங்கள் ஒரு விசுவாசத்தோட நாங்கள் அந்த காரியங்களை நாங்கள் கேட்போமே ஆனால் நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதோடு கூட இன்னும் ஒரு காரியத்தையும் கூட சொல்லி இருக்கின்றார். என்னவென்றால், நாங்கள் சந்தேகப்படாமல் நாங்கள் விசுவாசத்திலே கேட்கின்ற காரியம் எங்களுக்கு கைகூடி வரும். அதோடு கூட நாங்கள் சந்தேகப்படாமல் கூட இந்த மலையை பார்த்து கூட நீ பெயர்ந்து போய் சமுத்திரத்திலே வேரூன்றி நில் என்று சொன்னாலும் கூட அப்படியே ஆகும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களுக்கு சொல்லி இருக்கின்றார். எங்களுக்கு ஒரு கடுகு கடுகு விதை அளவு ஒத்த விசுவாசம் கூட எங்களுடைய வாழ்க்கையில இருக்குமே ஆனால் அந்த விசுவாசம் எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களுக்கு பெரிய காரியங்களை செய்யும் என்பதிலே சந்தேகமே இல்லை. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அப்படியாக அன்னாள் அந்த நாட்களிலே திறப்பின் வாசலிலே நின்றார்கள். தன்னுடைய உபத்திரவங்கள், தன்னுடைய வேதனைகள், தன்னுடைய நிந்தனைகள், அவமானங்கள், கஷ்டங்கள் எல்லாவற்றையும் கர்த்தருடைய சமூகத்திலே கொண்டு போய் ஊற்றினார்கள். கர்த்தரை மாத்திரமே நோக்கி பார்த்தார்கள், கர்த்தருடைய முகத்தையே தேடினார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அப்படியாக நீங்களும் நானும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நாங்கள் இறுக நாங்கள் பற்றி கொள்ளுவோமே ஆனால், நாங்களும் அவருடைய முகத்தை நோக்கி பார்ப்போமே ஆனால், அவரை மாத்திரம் நாங்கள் தேடுவோமே ஆனால் எங்களுடைய வாழ்க்கையிலும் தடை இல்லாமல் நாங்கள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். சில வேளைகளிலே நாங்கள் கேட்கின்ற காரியம் எங்களுக்கு உடனடியாக கைகூடி வராமல் இருக்கலாம், எங்களுடைய ஜெபங்களுக்கு பதில் தாமதப்படலாம். அப்படியான ஒரு சூழ்நிலையிலும் அப்படியாக ஆண்டவர் ஏற்ற வேளையில ஏற்ற காரியங்களை செய்வார். அப்படியாக எனக்கு ஆண்டவர் இந்த காரியத்தை நிச்சயமாகவே நான் கேட்டதை எனக்கு செய்வார், அவருடைய வேளை வரும் பொழுது அவருடைய சித்தம் போல எனக்கு இந்த காரியம் கிடைக்கும் என்று சொல்லி நாங்கள் விசுவாசத்தோடு நாங்கள் ஜெபிப்போமே ஆனால் நிச்சயமாக எங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாங்கள் நினைக்காத காரியங்களை எங்களுடைய வாழ்க்கையிலே அவர் செய்ய வல்லவராக இருக்கின்றார். நாங்கள் எபேசியர் மூன்று இருபதிலே வாசிக்கின்றோம், நாங்கள் நினைக்கிறதைக்கும் நாங்கள் வேண்டிக் கொள்கிறதுக்கு மேலாக எங்களுடைய தேவன் எங்களுக்கு செய்ய வல்லவராயிருக்கிறார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அப்படியாக நீங்களும் ஒருவேளை பல காரியங்களுக்கு ஜெபித்திருக்கலாம், இன்னும் கூட நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கலாம். ஆனாலும் கூட எனக்கு இந்த காரியத்துக்கு பதில் வரவில்லையே என்று சொல்லி கூட ஒருவேளை உங்களுடைய மனதிலே உங்களுக்கு ஒரு ஏக்கம் ஏற்பட்டிருக்கலாம். ஆனாலும் கூட அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாங்கள் இந்த ஒன்று சாமுவேலின் புத்தகத்திலே நாங்கள் ஆராய்ந்து அதை ஆழமாக நாங்கள் வாசிப்போமே ஆனால் எப்படியாக அன்னாளுடைய ஜெபம், அந்த பொருத்தனையின் ஜெபம், உண்மையுமான உத்தமமான அந்த ஜெபத்தை குறித்து நாங்கள் ஆழமாக நாங்கள் வாசிக்க முடியும். அதோடு கூட அன்னாள் திறப்பின் வாசலிலே நின்றது போல நீங்களும் நானும் இந்த நாட்களில் நாங்கள் திறப்பின் வாசலிலே நிற்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம்.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அது எஸ்திரிகளுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுத்த ஒரு பொறுப்பாக இருக்கின்றது. நீங்களும் நானும் எங்களுடைய தேசங்களுக்காக, எங்களுடைய தேச தலைவர்கள், வாலிப பிள்ளைகள், இன்னுமாக ராஜாக்கள், அதிகாரிகள் என்று அவர்கள் ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஜெபத்திலே நாங்கள் தாங்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். எங்களுடைய தேசத்தை நாங்கள் ஜெபத்திலே தாங்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். உலக தேசங்கள், உலக தலைவர்களை நாங்கள் ஜெபத்திலே தாங்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். நாள்தோறும் நாங்கள் அப்படியாக எல்லா காரியங்களுக்கும் இந்த உலகுக்காக நீங்களும் நானும் திறப்பின் வாசலிலே நாங்கள் நிற்போமே ஆனால் இந்த உலகத்தை நாங்கள் அசைக்க முடியும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே அப்படியாக அப்போஸ்தலராகிய பவுல் அந்த நாட்களிலே அவர் ஊழியம் செய்கின்ற பொழுது அவர் செல்லுகின்ற இடமெல்லாம் அவரை குறித்ததான ஒரு பயம் அந்த புறஜாதியார் மத்தியிலும் யூதர் மத்தியிலும் ஏற்பட்டது. அவரை பார்த்து சொன்னார்கள், அவரையும் அவரோடு சேர்ந்து ஊழியம் செய்தவர்களையும் பார்த்து அந்த நாட்களில் அநேகர் சொன்னார்கள், உலகத்தை கலக்குகிறவர்கள் இங்கேயும் வந்து விட்டார்கள் என்று. அப்படியாக நீங்களும் நானும் திறப்பின் வாசலிலே நிற்போமே ஆனால் நீங்களும் நானும் கூட ஒரு உலகத்தை கலக்குகிறவர்களாக நாங்கள் மாற முடியும். அதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய உதவியோடு நீங்களும் நானும் நாள்தோறும் உங்களால் முடிந்த அளவு நாங்கள் திறப்பின் வாசலிலே நிற்க நாங்கள் கற்றுக்கொள்ளுவோம். இந்த புதிய வருடத்திலே நீங்களும் நானும் அப்படியாக எங்களுக்கு கிடைக்கின்ற நேரங்களில் எல்லாம் நாங்கள் தனிமையாக இருந்தாலும் சரி, ஊழியங்களிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற வேலைகளிலும் சரி, ஜெபத்துக்கென்று சொல்லி நாங்கள் ஒரு கொஞ்ச நேரத்தை ஒதுக்கும் பொழுது அந்த இடத்திலே நாங்கள் குழுக்களாகவோ தனியாகவோ நாங்கள் சேர்ந்து ஜெபிக்கும் பொழுது நாங்கள் எங்களுடைய தேசத்திலும் சரி, இலங்கை தேசத்திலும் சரி, இந்த உலகெங்கிலும் உள்ள அனைத்து தேசங்களிலும் சரி ஒரு பெரிய மாற்றத்தை நாங்கள் காண முடியும். நாங்கள் ஒரு எழுப்புதலை காண முடியும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களை ஒரு வல்லமையான கருவிகளாக பயன்படுத்தி அவர் இந்த உலகத்திலே மாற்றங்களை கொண்டு வர அவர் வாஞ்சிக்கின்றார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த நாட்களிலே அந்த இடத்திலே எகிப்திலே வந்து இஸ்ரவேல் மக்கள் அடிமையாக இருந்தார்கள். அப்படியாக அந்த அடிமையாக இருந்த இடத்திலே அந்த அடிமைத்தனத்தில் இருந்த அந்த மக்களை விடுவிக்க வேண்டும் என்று ஆரோனையும் மோசேயையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களை வல்லமையாக பயன்படுத்தினார். அதே போல அவர் இன்றும் உங்களையும் என்னையும் அவர் வல்லமையாக பயன்படுத்த அவர் வாஞ்சிக்கின்றார். அதற்கு நீங்களும் நானும் இடம் கொடுக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவருடைய நாமம் ஒன்றை மகிமைப்படுவதாக. நன்றி தகப்பனே சுவாமி, நன்றியோடு துதிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. தூரத்துக்கும் சமீபத்துக்கும் போதுமானவரே உங்களை துதிக்கிறோம், சோத்திரிக்கிறோம். துதிக்கு பாத்திரரே உங்களை துதிக்கிறோம், உங்களை சோத்திரிக்கிறோம். துதியில் மத்தியில வாசம் பண்ணுகிறவரே உங்களை துதிக்கிறோம், உங்களை சோத்திரிக்கிறோம். அப்பா நீங்க நல்லவர், வல்லவர், போதுமானவர், போதுமானவருக்கு அதிகமானவர், இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர் தகப்பனே சுவாமி. இந்த புதிய வருஷத்திலே இந்த வானொலி ஊழியத்தினூடாக ஆண்டவரே புதிய காரியங்கள் தோன்றவனுமாய் ஜெபிக்கிறோம். இரட்டிப்பான நன்மைகளை தருவேன், அதை இன்றைக்கே தருவேன் என்று சொன்னவரே இந்த வானொலி ஊழியத்தினூடாக எல்லோருக்கும் இரட்டிப்பான நன்மைகளுக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம், நன்றி சொல்லுகிறோம் கர்த்தாவே சுவாமி.
இந்த நாளிலும் கர்த்தாவே சகோதரி சுபா இளங்கோவை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நேரத்தை கொடுத்து உங்களுக்கென்று கர்த்தாவே சுவாமி இந்த ஊழியத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த சகோதரியையும் பிள்ளைகளையும் கணவரையும் உங்களுடைய பாதத்திலே வைக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த குடும்பத்தாருக்கு ஒரு நல்ல எதிர்காலத்துக்காக ஜெபிக்கிறோம். இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தாவே இந்த பிள்ளைகள் படிக்கின்ற பாடசாலைகள் எல்லாவற்றிலும் கல்வாரி ரத்தத்தை தெளித்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே சுவாமி, இந்த வாலிப பிள்ளைகளை ஆண்டவரே சுவாமி ரத்த வேலி அடைத்து பாதுகாக்கும்படியாய், போக்கிலும் வரத்திலும் துணையாயிருந்து பாதுகாக்கும்படியாய், தேவ தூதர்களை இந்த பிள்ளைகளை சுற்றிலும் கட்டவிழ்த்து விடும்படியாய் உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். சகோதரியுடைய வீட்டை ஒரு துதியின் கூடாரமாய், ஒரு ஜெப கூடாரமாய் ஆண்டவரை உங்களுக்கென்று அந்த வீட்டை நீங்கள் தெரிந்து கொண்டு ஆசீர்வதித்து வைத்திருக்கிறதுக்காய் உங்களுக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த மாக சகோதரிக்கு எந்த ஒரு நன்மையும் குறைந்து போகாதபடிக்கும் ஆண்டவரே சுவாமி பொருளாதார சரிவுகள், குடும்பத்திலே பொருளாதார நெருக்கடிகள் வந்து விடாதபடிக்கும் ஆண்டவரே எந்த ஒரு நோயும் அணுகி விடாதபடிக்கும் பாதுகாக்க வேணுமா எங்களை கரத்தில் ஒப்படைக்கிறோம். அதே போல ஏசப்பா இந்த வார்த்தையை கொடுக்க இருக்கின்ற தாசர்கள், பாடலை பாட வருகின்ற தேவ பிள்ளைகள், ஜெபங்களோடு வருகின்ற தேவ பிள்ளைகள் எல்லோரையும் ஆசீர்வதித்து இயேசு சுவாமி அவர்கள் என்னென்ன நிகழ்ச்சிகளை எடுத்து வருகிறார்களோ கர்த்தாவே சுவாமி அந்த நிகழ்ச்சிகள் தேவ சித்தம் போல எடுத்து வரப்பட ஆண்டவரே நாங்க ஜெபிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. அதே போல இந்த நாளிலும் கர்த்தாவே சுவாமி ஆண்டவரே பிரயாணமாக போகிறவர்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே இந்த ஸ்னோக்கு மத்தியிலும் கர்த்தாவே சுவாமி வேலைக்கு போகிறவர்கள், கடமைக்கு செல்லுகிறவர்கள், ஆண்டவரே இந்த வாகனங்களை ஓட்டுகிறவர்கள் எல்லோரையும் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எந்த ஒரு வாகன விபத்தும் ஏற்படாதபடிக்கு இயேசு சுவாமி எல்லோரும் வாகனங்களை அவதானமாக ஓட்ட நீங்கள் உதவி செய்ய வேணுமா எங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நன்றி சொல்லுகிறோம் தகப்பனே சுவாமி. சங்கமம் வானொலி சாவகர் தேவ ஊழியர்கள் எங்கள் குடும்பத்தாரை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ரீட்டாண்டியை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே சுவாமி. ஆண்டவரே கூட இருந்து அவர்களுக்குள்ளே நீங்கள் கொடுத்த அந்த ஒரு மனத்தின் ஆவிக்காய் நாங்க நன்றி சொல்லுகிறோம். இருவரும் இணைந்து கர்த்தாவே இந்த ஊழிய பாதையிலே அப்பா கணவன் மனைவியாக இன்னும் அநேக வருஷங்கள் அப்பா தொடர்ந்து ஆண்டவரே உங்களுக்காக ஓட நீங்கள் உதவி செய்ய வேணுமா எங்களுடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். அந்த குடும்பத்திலும் ஏசப்பா அவர்களுக்கு எந்த ஒரு நன்மையும் குறைந்து போகாதபடி நாங்க வேண்டி நிற்கிறோம் தகப்பனே சுவாமி. ஊழியத்தின் தேவைகள், பொருளாதார தேவைகள், குடும்பத்தில் உள்ள தேவைகள் எல்லாவற்றையும் உங்களுடைய கரத்திலே நாங்கள் தந்து ஜெபிக்கிறோம் அப்பா. இன்னுமாக இவர்களுக்கு உதவி ஒத்தாசைகள் வர வேணுமா ஜெபிக்கிறோம் தகப்பனே சுவாமி. ஆண்டவரை கூட இருந்து நடத்த வேணுமா எங்களை கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். போக்கிலும் வரத்திலும் துணையாக இருக்கும்படியாய் ஆண்டவரே வீட்டு காரியங்கள், குடும்ப காரியங்கள் எல்லாவற்றிலும் ஆண்டவரே உங்களுடைய கரம் கூட இருந்து தேவ சித்தம் போல நடத்தும்படியாய் நாங்க ஜெபிக்கிறோம். இந்த விண்ணப்பங்கள் வேண்டுதல் எல்லாம் உங்களுடைய பாதத்திலே தந்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன்.
ஆமேன், ஆமேன், ஆமேன். நன்றி சிஸ்டர், நன்றி. அருமையான வார்த்தை வெளிச்சத்தின் பகுதியில நமக்கு வெளிச்சத்தை கற்றுக் கொடுத்தீர்கள். பல தெரிந்த பகுதியா இருந்தாலும் நாங்கள் ஜெபிக்க வேண்டும். அந்த ஜெபம் எப்படி இத்தகைய ஜெபம் விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோமா, பதில் கிடைக்கும் என்ற விசுவாசத்தோடு ஜெபிக்கின்றோமா, நெருங்குகின்றோமா, உலகத்தை கலக்கிறவர்களாய் நாங்கள் இருக்கின்றோம், எங்கள் ஜெப வாழ்க்கையின் வளர்ச்சி என்று சொல்லி அருமையான வார்த்தையின் வெளிச்சத்தை நமக்கு கற்றுக் கொடுத்தீர்கள். அது மாத்திரமில்லை, எல்லாருக்கும் பாரப்பட்டு ஜெபித்தீர்கள். மீறி கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டார், பதில் தந்தார். நாங்கள் விசுவாசிக்கிறோம். கற்றுக் கொடுத்த சத்திய ஆழத்துக்காகவும் உங்களுக்கு ஜெபித்த அந்த ஜெபங்களுக்காகவும் நாங்கள் நன்றி செலுத்துறோம். கர்த்தர் தாமே உங்களை, உங்கள் குடும்பத்தை, உங்கள் ஊழியங்களையும் கர்த்தர் நிறைவு ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் சித்தமான நாங்கள் இன்னொரு அழைப்பில் சந்திக்கும் வரைக்கும் தேவ சமாதானத்தை கூறுகிறோம். நன்றி சிஸ்டர்.
நன்றி. God bless you. உங்களையும் உங்களுடைய ஊழியங்களையும் கர்த்தர் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.